வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு மேற்கண்ட இந்த ஆண்டுகளில் வழங்கப்பட்ட கல்விக்கடன் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான ஒன்றிய பட்ஜெட்டில் ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் மூன்றாவது தமிழ்நாடு காலநிலை மாற்ற உச்சி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு வேஷ்டி சேலைகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் நேற்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்ந்தது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்குச்சாவடி மையங்களாக செயல்படும் ஐம்பத்தி மூன்று பள்ளிகளுக்கு இன்றும் நாளையும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் அருகே பாம்பன் கடலில் ஐநூற்றி ஐம்பது கோடியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பதினொன்றாம் தேதி திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மண்டபம் மீனவர்கள் பத்து பேரை பிப்ரவரி பதினேழாம் தேதி வரை சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி புதிதாக மூன்று பயணிகள் படகுகள் வாங்க பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் டெண்டர் கோரியது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற எட்டாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ரெண்டு பைசாவாக இருந்த நிலையில் இன்று வர்த்தகம் தொடங்கியதும் எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசாவாக மேலும் சரிவை கண்டது. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே தண்ணீர் தொட்டி அமைக்க பள்ளம் தோண்டிய போது சுமார் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தின் காரணமாக மதுரை மாவட்டத்தில் நேற்றும் இன்றும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கொடிநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற ஏழாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று தேமுதிக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. அண்ணா அவர்களின் நினைவு நாளை ஒட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணி நடத்தினர். மாமல்லபுரத்தில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தொண்ணூறு கோடியில் நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் செப்டம்பர் மாதத்திற்குள் இப்பணி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பத்து கோடி ரூபாயில் சாரண சாரணியர் புதிய தலைமை அலுவலகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் ஆறு இடங்களில் தோழி மகளிர் விடுதியை கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது.
சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் நேற்று காலை நடந்தது. மகளிர் யு பத்தொன்பது உலகக் கோப்பையை கைப்பற்றிய இந்திய அணிக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சாரண சாரணியர் இயக்கத்தில் நாடு முழுவதும் எண்பது லட்சம் பேரும் தமிழ்நாட்டில் பனிரெண்டு லட்சம் பேரும் இயக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நவீன குடியிருப்பு கட்டப்பட்டுள்ள நிலையில் விரைவில் இதற்கான திறப்பு விழா நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்று கோடியில் திருச்சி கிழக்கு தொகுதியில் கட்டப்படும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமின் புதிய கட்டுமான பணியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்த சி எம் ஆர் எல் நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடியை ஒதுக்கியுள்ளது. மொடக்குறிச்சி பேரூராட்சியில் ஆறு கோடியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கான பணி நடைபெற்று வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் நடைபெறும் விளையாட்டு வீரர்களுக்கு காப்பீடு மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றிக் கழக கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீடு எழுபத்தி நான்கு சதவீதத்திலிருந்து நூறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரியை விழாவை முன்னிட்டு ஆதியோகி ரத யாத்திரை வேலூரில் இன்று முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலையில் ஆறு ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவொரு மாற்றமும் இல்லை. தமிழக அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு சிறப்பு மருத்துவர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒன்றிய பட்ஜெட் ஒரு மாயாஜால அறிக்கையாக வார்த்தை ஜாலங்கள் நிறைந்ததாக தோன்றுகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதத்தில் எண்பத்தி ஆறு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. வெள்ளியங்கிரி மலையேற்றத்திற்காக பக்தர்களுக்கு மலைப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. அரசின் முத்திரை திட்டங்கள் அன்றாடம் செயல்படுத்தும் மக்கள் நலத்திட்டங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். புதிய வருமான வரி மசோதா அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுத் துறையில் பல சாதனைகளை செய்ய தமிழ்நாடு அரசு திட்டமிட்டு உறுதியோடு செயல்பட்டு வருகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தவெகவின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளராக நிர்மல் குமார் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் விண்வெளியில் அதிக நேரம் நடந்து சாதனை படைத்துள்ளார்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்விற்கு இலவச பயிற்சி பெறுவதற்கு பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உப்பாறு அணையிலிருந்து இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மொத்தம் நூற்றி பத்து மில்லியன் கன அடி நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற ஐந்தாம் தேதி காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரத்தி நானூறு ஏக்கர் கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்புகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு உயர்மட்ட சாலை அமைக்க என்ஹெச்ஏஐ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் செங்குத்து தூக்கு பாலம் பகுதியை இயக்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் சைபர் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருவதாகவும் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உயர்ந்து நிற்கிறது என்றும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்றினார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.